மாமா, ஐயோ,
ஏய் லட்சுமி நில்லு. இப்ப எதுக்காக நீ கத்துன?
அது பாருங்க மாமா, அந்த பொம்பளை சிகரெட் குடிக்குது.
நான் தான் சொன்னேனே, இது காஸ்மோபாலிட்டிக் சிட்டி, தலைநகரம், சிகரெட் பிடிப்பா, இதே பொம்பளை பிராந்தி விஸ்கி கூட அடிப்பா, சந்தர்ப்பம் கிடைச்சா கேபரே டான்ஸ் கூட ஆடுவா. அதனால அவங்கள தப்பா நினைச்ச சப்புன்னு அப்பி போடுவேன். இப்படி எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு ஒண்ண கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டானுங்களா? எல்லாருமா சேர்ந்து என் தலையில கட்டி வச்சுட்டானுங்க. ஒவ்வொன்னுக்கு இவளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் எங்க நான் ஆபீஸ்க்கு போறேன்? இப்ப மட்டும் அவனுக்கு என் கையில கிடைச்சானுங்க அபிஷேகம் பண்ணி போடுவேன். கரண்டி கரண்டி. தின்னு தொலை.
மிஸ்டர் ராஜா, ஸ்பூனால சாப்பிட்றத விட கையால சாப்பிட்றது ரொம்ப சுத்தம் நினைக்கிறாங்களா உங்க வைஃப்?
அது எப்படி?
ஸ்பூனை எல்லாரும் யூஸ் பண்றோம், அவ கைய அவளை தவிர வேற யாருமே யூஸ் பண்றது இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
Oh, I see.
அடியே, அது மட்டும் இல்ல, சாப்பிடும் போது விரலும் நகமும் ஆகாரத்துல பட்டு அது உள்ள போச்சுன்னா லாங் லைஃப், எந்த வியாதியும் வராதுன்னு கிராமத்தில் இருக்கிற ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் இவங்க தாத்தா சொன்னார்.
Her grandfather's a doctor.
S, ஆயுர்வேதாளம், அது ஆயுர்வேத டாக்டர். அடி உன்னால நானு.
ஏன் மிஸ்டர் ராஜா, உங்களுக்கு ஆயுர்வேதம் பிடிக்காதா?
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்க ஒய்ஃப் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சரிங்கப்பா. ஐஸ்கிரீம். சேச்சே, நேத்துக்கு டின்னர்ல இவளால எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் பாத்தியா?
அதுக்கு நீங்க தான் காரணம்.
என்னது நான் காரணமா?
ஆமா, பார்ட்டி அட்டன் பண்ற பழக்க வழக்கம் இல்லாதவங்கள டின்னர்ல உட்கார வச்சது உங்க தப்பு தானே?
என் ஒய்ஃப் எப்படி இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் பார்ட்டியே வைக்க சொன்னானுங்க. வந்தானுங்க, பார்த்தானுங்க, அவனுக்கு வேலை முடிஞ்சு போச்சு, போயிட்டானுங்க.
கரண்டியில சாப்பிடுறது உங்க சொசைட்டியோட கல்ச்சர், கையால சாப்பிடுறது அவங்க பண்பாடு. இதை நீங்க அவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும்.
என்னது புரிய வைக்கிறதா? நான் என்ன அவளுக்கு புருஷனா இல்ல எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரா? ஒவ்வொன்னையும் புரிய வச்சிட்டு இருக்க முடியுமா? ஐயோ, புரியாத ஒருத்தியை என் தலையில கட்டி வாழ்க்கை பூரா போராட வச்சுட்டானுங்களே.
நாம ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு அமையலைன்னா நமக்கு அமையறத வச்சு நாம திருப்தி அடையணும்.
சுத்தம்.
ஏன் இவ்வளவு நேரம்?
எல்லாம் ஆபீஸ் வேலை தான். இவ்வளவு நேரம் கழிச்சு வருவேன், இன்னும் நேரம் கழிச்சு வருவேன், ரொம்ப லேட்டா கூட வருவேன், ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு கூட வருவேன். அதையெல்லாம் நீ கேட்க கூடாது. ஆமா, டெல்லி வாழ்க்கை எப்படி பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு? ஆத்த காணோம், வயலை காணோம், வரப்ப காணோம், தோப்ப காணோம், தரவை காணோம், என்ன ஊரோ தெரியல.
உனக்காக நடு வீட்டுல வாய்க்கால் வரப்புமா வெட்டி வைக்க முடியும்?
எதை பார்த்தாலும் ஹிந்திலேயே வித்துட்டு போறாங்க, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. அடப்பட்ட கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதா இருக்கு.
நீ ஏன் வாங்குற? ஏதாவது வேணும்னா பேர கிட்ட சொல்ல, அவன் வாங்கி தருவான்.
அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விலைக்கே வாங்குறாங்க, குறைச்சு வாங்க மாட்டேங்கிறாங்க.
குறைச்சுன்னா எப்படி லொல் லொல் நாய் மாதிரியா? உன் கூட பெரிய பிரச்சனையா போச்சே.
உதவிக்கு ஊர்ல இருந்து யாரையாவது கொண்டு வந்து வச்சுக்கலாம்னு பார்த்தா நீங்க அதையும் வேணாங்கிறீங்க.
ஆமா, உங்க அப்பா பிஏ, உங்க தாத்தா எம்ஏ, கொண்டு வந்து விட்டா டெல்லி இங்கிலீஷ்லயே கலக்கி போடுவாங்க. ஐயோ, சரி டின்னர் ரெடியா? ஐயோ, சோறுமா திங்கிறது தயார் பண்ணிட்டியா? ஆ வா கொட்டிக்கலாம். ஏய், என்னடி அது பண்ணக்காரன் கொட்டுற மாதிரி கொட்டுற? உங்க ஊர் ஞாபகம் வந்துருச்சா?
கோமா.
சந்தோஷம் தான். இப்ப எதுக்கு நீ காலை பிடிக்கிற?
உங்களுக்கு உடம்பு வலிக்கும்ல?
டெல்லியில் நான் என்ன கிணறா வெட்டுறேன்?
இல்ல, புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்தா கால் அமுக்கி விடணும்னு மங்களம், பாக்கியம், சரோஜா, மீனா, மாலா எல்லாரும் எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க.
அவனுக்கு புருஷனுக்கெல்லாம் ட்ரங்க் ரோட் இருக்கிற மரத்தை சர்க்காருக்கு தெரியாம வெட்டி தோல்லையே சுமந்துட்டு போய் விற்பானுங்க. போலீஸ பார்த்துட்டா அங்கேயே போட்டு கால் தெறிக்க ஓடுவானுங்க. அவனுக்கு கால் வரைக்கும் புடிச்சு விட வேண்டியதான். நான் முழு நேரம் ஏசி ரூம் இருந்துட்டு வர்றேன். எனக்கு ஒண்ணு காலெல்லாம் வலிக்காது, இந்த பழக்கமெல்லாம் பிடிக்காது. பேசாம படே. ஏய், என்ன பாக்குற?
இது என்ன மாமா, புள்ளி இல்லாத பூக்கோலம் போல இருக்கு?
பூக்கோலமா? பூகோளம்.
பூக்கோலமா அப்படின்னா என்ன மாமா? சின்ன பசங்க எழுத தெரியாம ஸ்லேட் பலகையில இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
பேஷ், இதுல உபமானம் வேறயா? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னை என் தலையில கட்டினானுங்க பாரு, அவனுங்களை சொல்லணும். இது நம்ம தேச படம், இந்தியா மேப்.
நம்ம தேச படமா?
ஆமா, பின்ன சூட வாங்கி அடைச்சு சத்தியம் பண்ண சொல்றியா?
நெசமாவா? ஏ மாமா, நம்ம நாட்டுல ஓடுற அத்தனை ஆறு மலையும் இந்த கோட்டுக்குள்ளேயா இருக்கு? அப்படின்னா நம்ம ஊரு எங்க மாமா இருக்கு?
ஆமா, நம்ம ஊர் ஜெனிவா, உலக சமாதானத்தை பத்தி பேசுற இடம். மேப்ல அவசியம் குறிப்பிட வேண்டியதுதான்.
இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ, விடமாட்டா போல் இருக்கே.
அநேகமா நம்ம ஊர் இந்த இடத்துல இருக்கலாம்.
அப்பனா இங்க இருந்து நம்ம ஊருக்கு போய் காட்டுட்டா?
முதல்ல அதை செய்யுமா.
இது வந்துட்டேனே.
ஆஹா, ஒரு அமைப்பு பாத்தியா நமக்கு? அப்படியே இருமா. இவளை எதுல சேர்க்கறது? ஆஹா, இப்ப எப்படி இருக்க தெரியுமா?
கும்பாபிஷேகம் பண்ண அங்காளம்மன் மாதிரி இருக்கேனா?
இல்ல, பாரத மாதா மாதிரி இருக்க.
பாரத மாதானா யாரு மாமா?
பாரத மாதான்னா யாரா? அட கடவுளே! ஆஹா, ஐயோ அண்ணே, இது என் ஒய்ஃபுங்க சார், இது என் ஒய்ஃபுங்க, இது ஒய்ஃபுங்க, வில்லேஜ்ல இருந்து வந்த ஒய்ஃபுங்க. பிரபா, நீ ஆடின கரகாட்டத்தையே இப்படி ரசிக்கிறாங்களே, உன் பரதநாட்டியத்தை பார்த்தா எப்படி ரசிப்பாங்க?
எங்க ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழால எவ்வளவு பெரிய பெரிய கரகாட்டம் எல்லாம் பாத்திருக்கேனா?
டிரைவர் நீ லட்சுமி அழைச்சிட்டு வீட்டுக்கு போ, நான் ஃபாரினர்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு வர்றேன்.
ஐயா, சரிங்க.
ஆமா, ஐயா இப்படித்தான் போனா போன இடம் வந்தா வந்த இடம் தங்கிடுவாரா?
இப்ப மட்டும் இல்லைங்க, உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே ஐயா அந்த அம்மா கூட தான் எங்கேயும் போவாரு வருவாரு.
டெல்லி பூரா எதிர்பார்த்தாங்க, அந்த அம்மாவை தான் ஐயா கல்யாணம் பண்ணிப்பாரு. எதிர்பாராத விதமா நீங்க ஐயாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
எந்த அம்மாவ?
அதாங்க அந்த அம்மா பளபளன்னு வெள்ளை வெள்ளைன்னு வந்தாங்களே, இன்னைக்கு கூட டான்ஸ் ஆடினாங்களே, அவங்க தான்.
போதும் போதும் வர்ணிச்சது. ஆமா, இப்ப அவங்க எங்க இருப்பாங்க?
ராத்திரில லேட்டா வராருன்னா ஐயா அந்த அம்மாவோட ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு தான் வராருன்னு அர்த்தம்.
பாய்.
பாய்.
மாமா சாப்பிடலையா?
வேண்டாம்.
மாமா நீங்க வருவீங்கன்னு தான் நான் இன்னும் சாப்பிடாம காத்துட்டு இருக்கேன்.
உன்னை யாரு எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்க சொன்னது? நான் பிரபாவோட சாப்பிட்டேன்.
இதுக்கு தான் என்ன முன்னாடியே போக சொல்லிட்டு நீங்க அங்கேயே தங்கிட்டீங்களா?
இப்ப நீ என்ன சொல்ற? நான் எதுக்காக அங்க தங்கினேன்னு உனக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? என்னதான் பட்டிக்காடா இருந்தாலும் இதெல்லாம் புரிஞ்சுப்பா.
நீ எதை எதையோ நினைச்சிட்டு என்ன கிளறாத. பல வெளிநாட்டுக்காரங்களை வழி அனுப்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால பிரபாவோட போய் சாப்பிட்டேன்.
ஆமா, வீட்டுல உங்களுக்காக பொண்டாட்டி காத்துட்டு இருக்காளேங்கிறதையே மறந்துடுறீங்க. தினம் இப்படிதான் லேட் ஆகுது, அவ கூடயே சாப்பிட்டுடுறீங்க.
எவ கூட?
அதான் கண்ண முன்னாடி ஆடுறாளே அந்த டான்ஸ்காரி கூட.
என்னடி சொன்ன? உள்ளூர் திருவிழாவோட சதுராட்டம் பார்த்தவளுக்கு எப்படி இருக்கும் புத்தி? நீ எல்லாம் டெல்லியில வந்து வாழ்ற பொம்பளையா நீ? இப்ப நீ வாழ்றைய வாழ்க்கை அது அவளுக்கடி.
தாய் இல்லாத பொண்ணு ஊரை விட்டு கூட்டிட்டு வந்து அடிச்சிட்டீங்கல்ல. இருங்க இருங்க, தாத்தாச்சியும் அம்மாச்சியும் வரட்டும், அவங்க கிட்ட சொல்லு.
ஆமா, அவங்க பெரிய அசோக சக்கரவர்த்தி வந்துட்டாலும் இந்த டெல்லி அப்படியே மாத்தி போடுவானுங்க. இப்ப நீ அழுகையை நிறுத்த போறியா இல்ல மறுபடியும் நான் வெளியில போகவா?
நீங்க ஒண்ணும் போக வேணாம்.
அப்ப போய் சாப்பிட்டு வா.
இங்க பாருங்க, இந்த சின்ன விஷயத்துக்காக நீங்க லட்சுமியை கை நீட்டி அடிச்சது தப்பு.
பின்ன காலால எட்டி உதைக்க சொல்றியா? இங்க பார், இனிமே அவளை நான் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேன்.
இத பாருங்க, இப்பதான் நீங்க பெரிய தப்பு பண்றீங்க.
என்ன செய்ய சொல்ற?
லட்சுமி நகரவாசனே தெரியாத ஒரு கிராமத்து பொண்ணு. நீங்க தான் அவளை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்.
அது ரொம்ப கஷ்டம். அவ மாறுறதுக்குள்ள நான் நாரி போயிடுவேன்.
இங்க பாருங்க, நீங்க தான் அவளை கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் காமிக்கணும். இந்த ஊர் பழக்க வழக்கங்களை அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமா, அவ பெரிய லண்டன் மில்லியனரோட பொண்ணு, இந்தியாவோட கல்ச்சரை தெரிஞ்சுக்க வந்திருக்காங்க. நான் கவர்மெண்ட் கைடா இருந்து அவங்களை சுத்தி காட்டணும்.
எது எப்படியோ தெரியாது, நாளையில இருந்து இந்த டெல்லியில இருக்கிறவங்க உங்களை பார்த்து அசந்து போகணும்.
அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ஒரு கையில குரங்கு, ஒரு கையில இவளையும் புடிச்சிட்டு போய் தெரு தெருவா வித்த காட்டுன்னா டெல்லி அசரும். வேற எதுக்குமே இந்த டெல்லி அசராது.